அது எங்க அப்பாவுடைய மாண்பு அவருடைய பண்பு ஆனால் பார்த்துக்கிருக்க பிள்ளைகளுக்குன்னு ஒண்ணு இருக்குது இது எத்தனை எத்தனை நூற்றாண்டுகளுக்கு சைக்கிறதுன்னு ஒன்னு இருக்கு கோயில் ஒரு பொதுவா அப்படி ஒரு கேள்வி கேட்போம் கோயிலு கட்டினவே அது எங்க பார்த்தேன் குலசேர பாண்டியன் கோயிலுக்குள்ள இருக்கிற தெய்வமா இருக்குல்ல அந்த ஆண்டாள் அது அவ என்ன திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் பாடினவன் எதுல பாடின எந்த மொழியில அவ யாரு தமிழ் குலமகள் தமிழ் மூதாத அப்படிதானே கட்டுனது எங்க பாட்டேன் மீனாட்சி அம்மன் கோயிலும் சரி இதையும் சரி கட்டினவன் எங்க பாட்டேன் கோயில் கட்டினவன் எங்காலு கோயில் கட்டப்பட்டது எங்காலுக்கு இளையராஜாங்கிற எங்க அப்பனுக்கு இல்லாதது பாண்டியனுக்கு அவருக்கும் தொடர்பு இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு உள்ள இருந்துட்டு நீ வராதுங்கிறதுக்கு என்ன பண்ண செங்கல் எடுத்து கொடுத்தியா இல்ல சன் என்ன உனக்கு என்ன சம்பந்தம் கேட்டா விதி விதி விதிச்சது யாரு விதியா சரி இந்த விதியை வாழ்க்க நீ யார் முதல்ல யார் இந்த ஆகம விதி விதித்து விதிச்சது யார் இதுக்கு வரையறை செய்யறதுக்கான உரிமை யார் அம்பேத்கர் எல்லாரும் உட்கார்ந்து அரசியல் சசனம் அது சொல்லுங்க அதை மீறக்கூடாது சட்டத்தை சொல்றதுக்கு சொல்லுங்க நீங்க கேட்டா நீங்க ஐசியூல உயர் சிகிச்சை பிரிவுகள் எப்படி வரக்கூடாது அந்த மருத்துவர் தான் அது சுகாதாரம் சம்பந்தப்பட்டது நோய் தொற்று சம்பந்தப்பட்டது கருவறைக்குள்ள நான் வர்றதுக்கு என்ன என்ன உனக்கு பிரச்சனை எத்தனை ஆண்டுகளுக்குங்க இந்த நூற்றாண்டுலயும் இந்த கொடுமையை நீங்க தொடருவீங்கன்னா எப்படி சதிர சொல்றீங்க நீங்க எப்படி இதுக்கு சப்போர்ட் சனாரா அது வந்து அது ஆகம விதி ஆகம விதி சரிங்க அந்த விதிய விதிச்சது யார் விதியா சதியா எனக்கு பதில் ஆகம விதியை இவர்கள் உட்கார்ந்து வகுத்தார்கள் ஏன் வகுத்தார்கள் நான் வரக்கூடாதுங்கிறது ஒரு விதியா அது சதி எத்தனை வாரத்துக்குங்க இந்த இட ஒரிக்கீடு முறையே வந்தது சீமான் இந்த தெருவுல போகக்கூடாது அதை ஏழைங்கிறதுக்காக போக கூடாது இந்த குளத்துல குளிக்க கூடாது ஏழைங்கிறதுக்காக குளிக்க கூடாது இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது ஏழைங்கிறதுக்காக வரக்கூடாதுங்கிறது இல்ல நான் தாழ்ந்த சாதி இழி சாதி இழி மகன் தீண்டத்தகாதவங்கிறதுனாலதான் இந்த தெருவில் நடக்கூடாது என்ன இந்த குளத்துல குளிக்காத என்ன இந்த கோயிலுக்குள்ள வராத என்ன அதுக்கு எதிராக எதன் அடிப்படையில் எந்த சாதியை வைத்து என்னை கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே அடிப்படையில் குடுறான போராடி பெற்றதா இந்த வகுப்பாடி பிரதித்துவம் இந்த ரிசர்வேஷன் கோட்டா அது விளங்குது

அந்த கருப்ப கிரகத்தை காட்டின நீங்களே இந்த ப நாங்களா யாராவது சொல்லுங்களேன் யாரு கிட்ட சொல்லுங்க அப்ப கட்டும் போது வராத தீட்டு அந்த சிலையை நான் செய்யும் போது வராத தீட்டு தூக்கி கொண்டி வைக்கும் போது வராத தீட்டு இப்ப திட்டம் வந்து கும்பிட வந்துருமா எப்படி இளையராஜா நாங்கரவோ ஒரு எலும்பு நேரம் ரத்தம் சிலை இருக்கிற மனுஷன் அன்னைக்கு அவன் இசை இறைவன் நீ எத்தனையோ அவதாரம்னு சொல்லி அது அவ ஒரு அவதாரம் இசைக்கு என்று பிறந்த அவதாரம் எங்க அப்ப ஏன் எப்படி நீ ஈவிப்படுத்துவ நீ தகுதி பார்த்து அப்பாவை ராஜ்யசபா குடுத்தியா மோடிய நாற்காலி உட்கார்ந்து நாட்டின் முதல் குடிமகன் மேலே மகள் மேலே திணிக்கப்படுகிற தீண்டாமை அவனுக்கு அந்த சாதாரண குடிமக்கள் எங்களுக்கு என்ன நிலைமை ஆகம விதி இருக்கட்டும் அந்த விதியை வகுத்த ஆள் பேசுவோம் அவரோட பேசிக்கிடுவோம்